அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பயிற்சியாகி ரிஷப மனையில தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் பதினிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷவராசியில மூன்று கிரக சேர்க்கை அதாவது சூரியன் குரு சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷவராசியில சஞ்சாரம் செய்யறாங்க மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டில ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கரனால கலத்தர காரகன் சுகபோக காரகனான சுக்கரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பாக்க போறோம்

அவர்கள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இந்த சுக்கரனால உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்த பலன்கள் தான் கிடைக்கும் இடம்ங்கிறது வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமா இருந்தாலுமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த எட்டாம் இடம் இங்க ஆட்சி பலம் பெற்றிருக்கும் உங்க ராசி அதிபதிகளால எதிர்பாராத திடீர் பண வரவு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் பிரமாதமான பொருளாதார வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஆயுள் பலத்த கூட்டக்கூடிய அமைப்பு ஏன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் ஆனால் ஆரோக்கிய குறைபாடுகளை இந்த அமைப்பு உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்யும் ஏதாவது ஒரு உடல் தொந்தரவுகள் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மாத்தி மாத்தி ஏற்பட்டுட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பா சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம் ஏற்கனவே சிறுநீரகம் சம்பந்தமான உபாதைகள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஒரு சிலருக்கு சர்க்கரை வியாதி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பெண்களா இருந்தா கூடுதலா கருப்பை சார்ந்த உபாதைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது அவசியங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடன் கேட்டால் சீக்கிரமா கடன் கிடைக்கும் ஆனால் உங்க தகுதியை தாண்டி உங்க தகுதியை மீறி கடன் வாங்காதீங்க அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா பெரிய அளவுல நீங்க கடன் வாங்கும்போது போது சில நேரங்கள்ல அதை திரும்ப செலுத்த முடியாம போகலாம் கடன் அதிகரிக்கலாம்ங்கிறதுனால கடனை மட்டும் தவிர்த்துக்க முயற்சி செய்யுங்க பெரிய அளவுல எங்கேயும் கடன் வாங்க வேண்டாம் ஆடம்பர செலவுகள் மேக்சிமம் பண்ண வேண்டாம் அதுலேயும் குறிப்பா உங்க கையில இருக்கு அப்படின்னா நீங்க செலவு பண்ணிக்கோங்க பிரச்சனை கிடையாது கடன் வாங்கி ஆடம்பர செலவுகள் பண்ணீங்கன்னா பின்னாடி வருத்தப்படுற மாதிரியான சூழல் ஏற்படலாம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டாம் ஆனா ஏதாவது ஒரு விஷயம் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அதை முடிக்காம விட மாட்டீங்க எடுத்த காரியத்தில் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆனா கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும் எடுத்த உடனேயே முதல் முயற்சியிலேயே வெற்றி கிடைக்காம இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதனால எவ்வளவுதான் தோல்வியை சந்திச்சாலுமே மனம் தளராம தொடர்ச்சியா முயற்சி செய்யுங்க நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் முக்கியமான விஷயம் எட்டாம் இடத்துல குரு சுக்கரன் புதன் இந்த மூன்று கிரகங்கள்ல இருந்தாலும் ஒரு வகையில யோகம்தான் பொருளாதாரம் திருப்திகரமா இருக்கும் சுகபோகம் சிறப்பா இருக்கும் ஆனா அதை அனுபவிக்கிறதுல சில தடங்கல்கள் இருக்கலாம் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாவே இருக்கலாம் பொருளாதாரம் நல்ல பொருளாதாரம் நிச்சயம் இருக்கும் ஒரு சிலருக்கு மறைவிடங்கள்ல பிரச்சனைகள் வரலாம் பயில் சம்பந்தமான ப்ராப்ளம் பிற பொறுப்புல ஏதாவது நோய் தாக்கம் உண்டாகலாம் அதனால இந்த உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதலாவே அக்கறை எடுத்துக்க பாருங்க வாக்குஸ்தானத்தை சூரியனும் புதனும் குருவும் சுக்கரனும் பாக்குறாங்க அப்போ குடும்பஸ்தானம் பலமடையும் காரணத்தினால குடும்பத்துல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் குடும்பத்துல இந்த காலகட்டத்துல திருப்திகரமாவே இருக்கும் அதே மாதிரி குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க பார்வையும் இந்த குடும்பஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால குடும்ப விஷயங்கள்ல ஏதாவது அந்நிய நபர்களுடைய தலையீடு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல குட்டி குட்டி தொந்தரவுகள் அப்பப்போ வந்து போகலாம் ஆனா உடனே சரியாகும் பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது அது கவலைப்பட வேண்டாம் ஒரு சிலருக்கு ஏற்கனவே பணம் எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க அது லாக் ஆகி இருக்கும் இனிமே அந்த பணம் திரும்ப வர டவுட்டே ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம் திரும்ப கொடுக்கவே மாட்டேன்னு சொன்னவங்க கூட கூட இந்த இந்த காலகட்டத்தில் திடீர்னு தேடி வந்து உங்கள் பணத்தை கொடுத்துட்டு போவாங்க மாதிரி கொடுத்து லாக்கான மீண்டும் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இன்சூரன்ஸ்லாம் கூட போட்டிருப்பீங்க அதெல்லாம் திடீர்னு உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பாலிசி இன்சூரன்ஸ் பண்ணோம் இந்த மாதிரி வரும் இந்த ஸ்தானத்தின் மீது சனி பகவானுடைய பார்வைப்படும் காரணத்தினால வாக்கு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க எங்க எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க ஏன்னா அவங்க ராசி அதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார் இல்லையா அதனால தேவையில்லாம எங்கேயும் பேச்சு கொடுத்து மாட்டிக்காதீங்க சில நேரங்கள்ல வாக்கு கொடுத்தா காப்பாற்ற முடியாமல் போகலாம் இல்லைன்னா சில நேரங்கள்ல நீங்க மற்றவங்களுக்கு நல்லதை நினச்ச ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா கூட அதை கேட்குறவங்க மற்றவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க பேசின விஷயம் உங்களுக்கே ரிவர்ஸ்ல திரும்பி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால பேசும்போது பேச்சில் அவசியம் நிதானம் கவனம் தேவைப்படும் தொழில் துறையில இருக்கவங்களுக்கு போட்டியாளர்கள் சற்று அதிகரிப்பாங்க தொழில் வகை போட்டியாளர்கள் சற்று அதிகரிப்பாங்க ஆனாலுமே எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்தாலும் போட்டியாளர்கள் இருந்தாலும் அவங்கள ஜெயிக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கும் சுப செலவுகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகமாக இருக்கும் ஒரு சிலர் மனைவி மக்களுக்கு ஆபரணங்கள் வாங்கி கொடுப்பீங்க அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு சரள யோகம் சேர்க்கை இருக்கும் ஏதாவது ஒரு அசையா சொத்து இந்த காலகட்டத்தில் வாங்கி போடுவீங்க இடம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வீடு கட்டக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாவே இருக்கும் அரசு சார்ந்த வருமானம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் நல்ல புத்தி கூர்மை இருக்கும் அறிவு திறன் நல்லா இருக்கும் வெளிநாட்டு வருமானம் இருக்கும் ஒரு சிலருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் இருக்கும் ஆனாலும் ஏதாவது வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறது மனசுல வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னமும் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலய வழிபாடு செய்யுங்க வெள்ளிக்கிழமை காலையில ஆறு இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை இரவு எட்டு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை இந்த சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற மலர் சூட்டி லட்சுமி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யறதுனால முன்னேற்றங்கள் இருக்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்